தொண்டர்களுக்காகத்தான் இந்த இயக்கத்தினை உருவாக்கினார்கள். தொண்டருக்கான இயக்கமாகவும் இந்த இயக்கத்தை வழிநடத்தினார்கள். அந்த அடிப்படையில் தான் தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை, அடிப்படை உரிமையை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நம்முடைய தொண்டர்களுக்கு வழங்கினார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவரை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகிய பொழுது எனக்கு முன்னாலே சொன்ன விரிவாக சொன்னார்கள். அதிகார பலம் தன்னிடம் இருப்பதை கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கட்சியை விட்டு நீக்கினார்கள். திமுக வளர்வதற்கும் வாழ்வதற்கும் அரசாட்சி அரியணை ஏறுவதற்கும் புரட்சித் தலைவர் செய்த தியாகங்கள், அவர் நடித்த திரைப்படங்கள், திரைப்படங்கள் மூலமாக கொள்கை முழக்கங்கள், நெத்தியில கூட உதயசூரியனை போட்டுக்கிறதே நடிச்சிருக்கார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த அளவுக்கு ஏழை எளிய மக்கள், கிராம மக்களின் கழகத்தினுடைய திமுகவுடைய கொள்கை கோட்பாடுகளை கொண்டு சென்ற ஒரே தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவரை மாவட்ட செயலாளர் கூடி நீக்கினார்கள். அப்பொழுது முடிவெடுத்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கத்தில் தலைமை பொறுப்பை ஏற்பவர்கள் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்களால் தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற சட்ட விதியை உருவாக்கினார்கள். இந்த சட்ட விதியை யாராலும் திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ முடியாது என்ற சட்டத்தையும் அதில் சேர்த்தார்கள்.